ஓம். 2577வது மந்திரம். நீ அது ஆனாய் என நின்ற பேருரை ஆயது நானான் என்னை என்ன சமைந்தர சேய சிவமாக்கும் சீர்நந்தி பேரருள் ஆயதுவாய் அனந்தானந்தி ஆகுமே. இங்கே முதல் வரியில பேருரை என்று வருது இல்லையா, அது மகா வாக்கியம் அப்படின்னு அர்த்தம். தமிழ் மொழிபெயர்ப்பு. மகான்னா பெரிய, வாக்கியம்னா உரை, பேருரை மகா வாக்கியம். உபனிஷத்துல சில வாக்கியங்கள் வந்து மகா வாக்கியம்னு சொல்கிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச மகா வாக்கியம் தத்துவமசி. இப்போ குருநாதர் உன்னை பார்த்து நீதான் கடவுள் அப்படின்னு சொல்கிறார். தத் துவமசி அப்படின்னு அர்த்தம், நீதான் கடவுள்ங்கிறார். இப்போ மாணவன் என்ன சொல்வான்? தத்துவமசின்னு சொல்ல மாட்டான், நான் தான் கடவுள்பான். இப்போ அகம் பிரம்ம அஸ்மி. அஸ்மி என்றால் இருக்கிறேன், அசி என்றால் இருக்கிறது, அஸ்மி என்றால் இருக்கிறேன். இப்போ குரு சொல்ல நீதான் கடவுள், நான் கடவுளாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ ரெண்டு மகா வாக்கியங்கள் இருக்குது. இப்போ இது இல்லாமல் இன்னொரு மகா வாக்கியம் இருக்குது. வாங்க, இது இல்லாமல் ரெண்டு மகா வாக்கியம் இருக்குது. அயம் ஆத்மா பிரம்மம். அப்போது ஆத்மா என்று எல்லாரும் சொல்கிறாங்க, தன்னை பிரம்மம்னு கடவுள்னு சொல்கிறாங்க. இப்போ கடவுள்னு அப்படி காட்டுறாங்க, ஆத்மான்னு இப்படி காட்டுறாங்க. ஆனால் இது சொல்லுது, இந்த ஆத்மாதான் அந்த கடவுள். அயமாத்மா பிரம்மம். தத்வமசி, அந்த பிரம்மம் தான் நீ, அந்த கடவுள் தான் நீ. மாணவன் சொல்கிறான், நானே அந்த கடவுள், அகம் பிரம்மாஸ்மி. இன்னொன்று சொல்லுது அதர்ண வேதம், பிரஜானம் பிரம்மம். யாரிடமெல்லாம் தன்னிடம் ஞானம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது சொல்லுதோ அது கடவுள், அறிவே கடவுள் அப்படின்னு 4 பேருரை இருக்குது. நிறைய பேருரை இருக்குது. இதில் நம்ம 4 மட்டும் எடுத்துருக்கிறோம். முதல் பேருரை நீதான் அந்த கடவுள். ரெண்டாவது பேருரை நானே அந்த கடவுள். மூன்றாவது கடவுள் இன்னொன்று, எது அறிவோ அது கடவுள், பிரஜானம் பிரம்ம, அறிவே கடவுள். இன்னொன்று ஆத்மாதான் கடவுள், நான் என்பது கடவுள். இப்படின்னு 4 வார்த்தை இருக்குது. நானே கடவுள், கடவுளே நான், நீதான் கடவுள், அறிவே கடவுள். இதெல்லாம் பேருரைங்கிற மகா வாக்கியம். எதுக்கு இதுக்கு மகா வாக்கியம்னு பேர் வச்சிருக்கிறாங்கன்னா, வாக்கியங்கள் எல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். இங்கிலீஷில் வாக்கியம் வந்து 7 வேர்டுக்குள்ளே இருந்தால் தான் நல்லதுங்கிறாங்க. நல்ல குட் ரைட்டர் ஒரு வாக்கியத்தில் சொற்தொடரில் 7 வார்த்தைக்கு மேலே போனால் அது படிக்கிறவங்களுக்கு கஷ்டம். ராமன் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு நடுவில் அவர் காடு சென்றார், அவர் மீண்டும் போர் யுத்தம் செய்தார், அவர் அவர் வரும்போது கடைசியில் வரும்போது அவர் யாரை சொல்கிறாரு அப்படின்னு கஷ்டம் வந்துடும். இப்போ யார் அந்த ப்ரோனவுன் யார் நவுனுன்னு தெரியாது. இப்போ ப்ரோனவுனுக்கும் நவுனுக்கும் ஒரு ரிலேஷன்ஸை கண்டு வரணும்னா அந்த வாக்கியம் மிக சிறுசாக இருக்கணுங்கிறார். எனக்கு வாக்கிய ஆராய்ச்சி நான் ஒரு காலத்தில் பண்ணேன். ஜேம்ஸ் ஹாட்லி சேஸ் அப்படின்னு ஒரு பெரிய கதாசிரியர் இருந்தார். ஒரு 99 புத்தகம் எழுதியிருக்கிறார். அத்தனையும் படித்தேன். அந்த 90 புக்கும் எல்லாம் துப்பறியும் நாவல்கள். அவர் வெற்றிகரமான ஒரு எழுத்தாளராக இருக்கிறதுக்கு காரணமே அவருடைய வாக்கியம் 7 வார்த்தைக்கு மேலே போகலைன்னு நான் வந்து தேடி எண்ணி பார்த்தேன். ஒரு 1000 வார்த்தைகளை வாக்கியங்களை தேடி பார்க்கும்போது எல்லாமே 7 8க்குள்ளே இருக்கிறத நான் பார்க்குறோம். ஓ, இது வெற்றிகரமான எழுத்துக்கு தான் முக்கியம் பொழுது. முடிந்த வரைக்கும் நான் எழுதும் பொழுது வாக்கியத்தை ரொம்ப சிறுசாக தான் எழுதுகிறேன். ஆனால் வாக்கியங்கள் மிக நீளமாக போகும். ராமலிங்க அடிகளார் ஒரு வாக்கியம் எழுதியிருப்பார், அது 2 பக்கம் போகுது. மகா வாக்கியங்கிறது என்னன்னா மிகப்பெரிய வாக்கியம்னா தான் அர்த்தம் இல்லை, இருக்கிறதுல மிக சிறிய வாக்கியம் தான் இது. எதுக்கு அப்போ மகா வாக்கியம்னு பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, மகத்தான பலன் தருவது, ஆழமான பொருள் உடையது, மிக பெரிய பொருளும் மிகப்பெரிய பலனும் தருவதனால 2 விஷயம், பெரிய அர்த்தம் பெரிய லாபம், ரெண்டும் தருவதனால மகா வாக்கியங்கிறாங்க. அந்த மகா வாக்கியத்தை திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றார், உபநிஷத்துல இருக்கிறது அப்படியே சொல்றார். நீ அது ஆனாய் தத் துவமசி, நீனா துவம், அதுனா தத்து, ஆனாய்னா அசி. அப்படியே அழகாக சொல்றார். நீ அது ஆனாய் என நின்ற பேருரை என்று ஒரு மகா வாக்கியம் இருக்கிறது. உபனிஷத் சொல்லப்பட்டிருக்கிறது சாந்தோக்கிய உபனிஷத்துல, சாமவேதத்துல. ஐ அது நான் ஆனேன் என சமைந்தார. அப்புறம் இன்னொன்று சொல்றாரு. அப்படி என்ன சொன்னதுனால ஐயன் எனக்கு அப்படி சொன்னார், குரு எப்படி சொன்னார், நீ தான் இறைவன் என்று சொன்னார், நான் அது ஆனேன். அகம் பிரம்ம அஸ்மி. அகம்னா நான், பிரம்மம்னா அது, அசினா அஸ்மி என்றால் ஆனேன், ஆனேன், நான் அது ஆனேன், அஸ்மி. பாருங்க, அசி அஸ்மி எல்லாம் கரெக்டாக அது சொல்றார். நான் அது ஆனேன் என சமைந்தேன். சமைந்தேன்னு அர்த்தம்? பக்குவமாகிவிட்டேன், I am purified, பதமாகிவிட்டேன், இனிமேல் எனக்கு வந்து மாற்றமே இல்லை, இனிமேல் எனக்கு திருந்துவதற்கு ஒன்றும் இல்லை என்று கண்டுபிடிச்சிட்டாராம்.
எப்படி சேய சிவமாக்கும் சீர் நந்தி பேரருள். நந்தி என்ற என்னுடைய குருநாதர் தான், இங்கேருந்து குருநாதர் எடுத்துக்கணும், அவர்தான் என்னை சேயாகிய என்னை சிவமாக்கினார், என்னை இறைவனாக மாற்றிவிட்டார். ஆய் அதுவாய், அப்படி ஆனதுனால எனக்கு என்ன, நான் யார்? கடவுள்னால அனந்த ஆனந்தி ஆகுமே. நான் அனந்தம், நாள் முடிவில்லாதவனாக எல்லையற்றவனாக ஆன, அதனால் நான் ஆனந்தமானேன். எல்லையற்றவன் என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் எல்லைகள் மூன்று இருக்குது. கால எல்லை எல்லாருக்கும் உண்டு. இந்த பிரபஞ்சத்துக்கே கால எல்லை இருக்குது. இத்தனை காலம்தான் இருக்கும், ஒரு கல்பந்தான் இருக்கும். உடம்புக்கும் எல்லை இருக்கிறது, நீர்க்குமிழி மாறி அது மாறி தோன்றி தோன்றி மறைகிறது. கால எல்லை. இந்த எல்லை எனக்கு இல்லையா, எல்லையற்றவன் ஆனேன். இன்னொன்று இட எல்லை, இடத்தினால எல்லை. நான் பூமியில இருந்தால் சந்திரனில் இருக்க முடியாது, கோயம்புத்தூர்ல இருந்தால் சென்னையில் இருக்க முடியாது, இங்கே இருந்தேன்னா அங்கே இருக்க முடியாது. அதனால் இட எல்லை, நான் இவ்வளவு தான் இருக்கிறேன். யானையாக இருந்தால் கூட யானை அளவு தான் இருக்க முடியும். அப்புறம் பொருள் எல்லை, ஒரு பொருளாக இருந்தால் இன்னொரு பொருளாக, தங்கமாக இருந்தேன்னா வெள்ளியாக இருக்க முடியாது, வெள்ளியாக இருந்தாலும் இரும்பாக இருக்க முடியாது, மாம்பழமாக இருந்தாலும் வாழைப்பழமாக இருக்க முடியாது, மனிதனாக இருந்தாலும் மிருகமாக இருக்க முடியாது, நான் ஒரு மனிதனாக இன்னொரு மனிதனாக கூட இருக்க முடியாது. அப்போது பொருளால் நான் ரொம்ப சிறுசு, காலத்தால் ரொம்ப சிறுசு, இடத்தால் ரொம்ப சிறுசு. ஆனால் இந்த உண்மை அறிந்த பிறகு, கடவுளான பிறகு, நான் காலத்தாலும் இடத்தாலும் குணத்தாலும், அதாவது பொருளாலும் நான் எல்லையற்றவனாக இருப்பதனால எனக்கு துன்பம் என்பதே இல்லை. எல்லா துன்பங்களும் என்னுடைய இட அளவாலும் கால அளவாலும் பொருள் அளவாலும் தானே வருது. என் பொருள் இவ்வளவுதான், என் சம்பளம் இவ்வளவுதான், என் வாழ்நாள் இவ்வளவுதான், என்னுடைய நிலப்புலங்கள் இவ்வளவுதான் என்ற அளவினால தானே துன்பம் வருது. இப்போ அளவே இல்லைன்னா துன்பமே இல்லை. எனவே நான் ஆனந்தி, அனந்த ஆனந்தி, அனந்தானந்தி ஆகுமே, இவ்வாறு நான் ஆகிவிட்டேன் என்று குருநாதருக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறார். இன்னொரு பாட்டும் இருக்கிறது. 2614. மாடத்துளான் அலன், மண்டபத்தான் அலன், கூடத்துளான் அலன், கோயிலுள்ளான் அலன், வேடத்துளான் அலன். அப்படின்னு என்ன அர்த்தம்? அலன்னா இல்லைன்னு அர்த்தம். மாடத்துளான், வீட்டு மாட மாளிகையில் இருக்கிறானா என்ன, அங்கே இருக்கவனும் இறைவன் இல்லை. மண்டபத்தான் அலன், பெரிய பெரிய மண்டபம்லாம் கட்டிருக்கிறாங்க, தியான மண்டபங்கள். ஒருவேளை அங்கே இருப்பானானோ, அங்கேயும் இல்லையா. எங்கேயும் போய் பார்த்தேன் எங்கேயும் காணேமே, பிள்ளையார் பிள்ளையார் எங்கேதான் பிள்ளையார்.
எங்கேயும் போய் பார்த்தேன் அவர் எங்கேயும் காணுமே அப்படின்னு சின்ன குழந்தையில ஒரு பாட்டு சொல்லுகிறார். பிள்ளையார் பிள்ளையார் எங்கேயோ பிள்ளையார், எங்கேயும் போய் பார்த்தேன் அவர் எங்கேயும் காணலே, பாப்பார தெருவிலே பந்தாடுறாராம் பிள்ளையார், செட்டி தெருவிலே அவர் செண்டாடுகிறார் பிள்ளையார் அப்படின்னு அவர் சொல்றார். எங்கே பார்த்தாலும் அவர் இருக்கிறாராம். என்ன எங்கன்னு இங்கெங்கே தேடாதடா, எங்கே பார்த்தாலும் அவர் இருப்பார் அப்படின்னு அந்த பாட்டு சொல்லும். இங்கே நான் மாடத்தில் போய் பார்த்தேன், அங்கே இல்லை. மண்டபத்தில் பார்த்தேன், இல்லை. கூடத்தில் இருப்பாரா அப்படின்னு பார்த்தா இந்த பண்டிதர்கள் கூடுறாங்களே அந்த கூடம் சபை, அங்கேயும் இல்லை. அங்கே பண்டித சபையில் சாமியை தவிர மீதியெல்லாம் இருக்குது. கோயிலின் உள்ளானா, கோயிலை பார்த்தா அங்கேயும் காணுமா. அப்புறம் வேடத்துள்ளானா, இந்த வேஷம் போட்டுட்டு கூட சில பேர் சாமி மாதிரி இருப்பாங்களே, சாமியார் வேஷம். அப்புறம் சாமிகள் வேஷமும் இருக்குது, தொய்யம்னு சொல்லுவாங்க கேரளாவில். அங்கே தெய்வங்கள் மாதிரியே உடம்பெல்லாம் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வேடத்தில் இருப்பானா, ஆனால் அங்கேயும் இல்லையா. எங்கே தான் இருக்கிறார்? ஒரு இடத்துல அவர் கட்டாயம் இருப்பாராம். வேட்கையை விட்டார் நெஞ்சில், யாரிடம் ஆசையே இல்லையோ, ஆசையற்ற நெஞ்சிலே அவர் இருக்கிறார். ஏன்னா அவர் ஆசையற்றவர். ஆசையற்றவரும் அவரும் ஒன்று. வேட்கை விட்டார் நெஞ்சில். வேட்கைங்கிறதுங்க ஆசை மட்டும் இல்லை, அவரை தேடுற வேட்கையும் விட்டுடணுமா. எப்போ விடுவான்? கண்டுபிடிச்சிட்டா விட்டுடுவான். எப்போ கண்டுபிடிப்பான்? நான் தான் அதுன்னு கண்டுபிடிக்கணும். நான் தான் அதுன்னு கண்டுபிடிச்ச பிறகு அவனுக்கு தேடுகின்ற வேட்கை முடிஞ்சுது. இனிமேல் அவன் கோயில் நெஞ்சத்தில் அவன் குடிக்கொண்டிருக்கிறான். மூடத்துளேனா இந்த மூட மதியினே அவன் இருக்கிறான். நின்று முக்தி தந்தானே, எனக்கு இனிமேல் தேடுகின்ற தொலையை விட்டு தொலைத்தான். இங்கே தேடல் ஓய்ந்தது. எதை தேடியது? ஆனந்தத்தை தேடினேன், அடைந்து விட்டேன். கடவுளை தேடினேன், அடைந்து விட்டேன். ஆத்மாவை தேடினேன், அடைந்து விட்டேன். மூன்று அடைஞ்சியா? இல்லை, மூன்றும் ஒன்றே. இனிமேல் தேடல் நின்றது, தேடுவோன் இல்லை என்று ஆசை அற்ற நெஞ்சத்தை காட்டுறார். எப்போ ஆசை நிற்கும்? அடைஞ்சிட்டா ஆசை நிற்கும் சார். இப்படி ஆசைப்படுறீங்களே, எப்போ சார் விடுவீங்கன்னா? சார் ஆசைப்படுறது கிடைச்சா நான் ஏன் சார் நான் ஆசைப்பட போகிறேன், ஆசை நின்றுடும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஆசை எப்போ நிற்கும்? அளவற்ற நிலையை நீ அடைஞ்சிட்டா நிற்கும். ஏன்னா ஒவ்வொரு ஆசையுமே அடைஞ்சு முடிச்சுன்னு இன்னொரு ஆசையை தோற்றுவித்துட்டு தான் போகுது. ஆசையை விட்டவர் நெஞ்சில் அவர் இறைவன் குடிக்கொண்டிருக்கிறார் என்று அங்கே தெரிகிறார். அதனால் அடுத்த பாட்டே சொல்கிறாரு, ஆசை அருமின், ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோட ஆயினும் ஆசை அருமின்கள், ஆசை படப்பட ஆய்வாகும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தம் ஆமே அப்படின்னு ஒரு பாட்டு.
ஆசைன்னு முடிச்சதுனால அவர் சொல்கிறார், உனக்கு ஆனந்தம் வேணும்னா ஆசையை விடுங்கிறார். நான்லாம் ஆசைப்பட்டு தானே ஆனந்தம் அடைகிறேன். இல்லை, நீ ஆசைப்படுகிறாய், ஆசை முடிந்த பிறகு ஆனந்தம் அடைகிறாய், ஆசை நிறைவேறியதும் ஆனந்தம் அடைகிறாய். அப்போ ஆசை செத்த பிறகு தானே ஆனந்தம் வருது. ஆசை நிறைவேறிடுச்சுன்னு என்ன அர்த்தம்? ஆசை மடிந்தது, அப்புறம் ஆனந்தம் பிறந்தது. ஆசை மடிந்தால் ஆனந்தம் பிறக்கும் அப்படின்னா ஆனந்தம் பிறந்துக்கிட்டே இருக்கணும்னா என்னது? ஆசை மடிஞ்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஆசையை உற்பத்தி பண்ணி கொள்ளாதே, ஆசையை விட்டுடு, அப்புறம் ஆனந்தம் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை, எப்பவுமே இருக்கும். ஏன் ஆசை ஆனந்தம் மறையுது? ஆசை பிறந்தது, ஆனந்தம் மறைந்தது. ஆசை மடிந்தது, ஆனந்தம் பிறகுது. என்னடா இது இருந்தால் அது இல்லை, அது இருந்தால் இது இல்லை. ஆசை பிறந்தால் ஆனந்தம் மடிந்தது, ஆசை மடிந்தால் ஆனந்தம் பிறக்கிறது. இப்போ ஆனந்தம் எப்பவும் இருக்கணும்னா ஆசை எங்கே இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் எதிரிகள். வெளிச்சம் வந்ததும் இருட்டு அழிந்தது. இருட்டு இருப்பதால் அங்கே வெளிச்சம் இல்லை. இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்களா? இல்லை. எப்பவும் வெளிச்சம் வேணும்னா இருட்டு அங்கே இருக்கக்கூடாது, அறியாமை இருக்கக்கூடாது. அவர் சொல்கிறார், எனவே ஆசைதான் ஆனந்தத்திற்கு தடை. ஆசை அருமின் ஆசை அருமின்கள், ஆசையை விடுங்க, ஆசையை விடுங்கள். ஈசனோட ஆயினும் ஆசை விடுங்கள். இறைவனை அடையணுங்கிற ஆசையை கூட விடுங்க. ஏன்னா நீ தான் இறைவன். நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்தால் அதுவும் அடையவே முடியாது. அப்புறம் எந்த ஈசனை அடைவீங்க? பிள்ளையார் அடைஞ்ச பிறகு பெருமாள் அடையணும், பெருமாள் அடைஞ்சு சிவன் அடையணும். நான் யாரை அடைஞ்சேன்? இப்போ வைகுந்தம் போனவன் கைலாயம் போகலேன்னு ஏக்கம் இருக்கும் இல்லை, அது இன்னொரு இடம் போல் இருக்கே. அப்படி இருந்தாலும் தானே வைகுண்டம் போகிறான். வைகுண்டம் கைலாயம்னா அவன் எதுக்கு வந்து வைஷ்ணவத்துக்கு போகிறான்? வைஷ்ணவம் போகிறது காரணம் கைலாயம் வேண்டான்னு தானே போகிறான். அங்கே போனவொடனே கைலாயம் எப்படி இருக்கும்னு ஒரு ஆசை வரும். அப்போ அந்த மதத்தை நான் பிறக்கணும்னு. ஈசனோட ஆயினும் ஆசை அருமீன்கள். அந்த ஆசை கூட எப்போ நிற்கும்? நீ இறைவன் நானே என்று அறிந்து கொள்வது. ஆசைப்படப்பட ஆய்வாகும் துன்பங்கள் ஆகுமா? ஆசைப்படப்பட துன்பந்தான் மிகும். ஏன்னா ஒரு ஆசை துன்பத்தில் கொண்டு போய் முடிக்குமா? அது எப்படி சார் ஆசை துன்பத்தில் இருக்கும்? ஆசைப்பட்டவங்களாம் போய் பாருங்கள், துன்பப்படுறவங்களாம் பாருங்கள், ஆசைப்பட்டு தான் இந்த கதிக்கு வந்தேன்பா. ஏன் இவ்வளோ துன்பப்படுறீங்க, இவ்வளோ கடன் எப்படி வந்ததுன்னா, ஆசைப்பட்டேன் இண்டஸ்ட்ரி வைப்பேன்னு. ஏன் இப்போ நீங்கள் இப்படி துன்பப்படுறீங்கன்னா, கல்யாணம் பண்ண துன்பப்படுறேன். ஏன் கல்யாணம் பண்ணீங்க? ஆசைப்பட்டேன் கல்யாணம் பண்ணேன், ஆசைப்பட்டேன் புள்ள பெற்றுக்கிட்டேன், ஆசைப்பட்டேன். எல்லாம் ஆசைப்பட்டு இதில் தான் துன்பம் வருகிறது.
துன்பங்கள் ஆசை இல்லாத இடத்துல வருவதே இல்லை. ஆசைப்படப்பட ஆய்வாகும், ஆய்வரும் துன்பங்கள். ஆகி வரும், ஆயினா ஆகி வருதல். ஆசைப்படப்பட ஆய்வரும், ஆகி வரும் துன்பங்கள். ஆசை விட விட ஆனந்தம் ஆமே. ஒவ்வொரு ஆசையும் போகும்பொழுது ஆனந்தம் பிறக்கிறது. ஆசை மடிந்தால் ஆனந்தம் பிறக்கும். அப்போ ஆசை விட விட, ஆசை மடிக்க மடிக்க ஆனந்தம் தானே. ஆசையே இல்லாவிட்டால் ஆனந்தம் தவிர வேறு ஒன்றும் இல்லையே என்று இந்த 8வது தந்திரத்தை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். அடுத்த வாரம் 9ஆம் தந்திரத்தை நம்ம பார்ப்போம். அதிலும் ஒரு நல்ல பாடல்களாக இருக்குது. பிறகு நாம் இந்த திருமந்திரத்தை நிறைவு செய்வோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவ வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். உங்களுக்கு கேள்வி வரலையா?